ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம கார் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒரு சாப்டர் ஆரம்பிச்சிருந்தோம். அதனுடைய இரண்டாவது பார்ட்டாக இப்போ நம்ம இதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு கார் வந்து சாவி எடுத்து விட்டு டோர்லாம் எப்படி மூடுறது, எப்படி திறக்கிறது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசிக்கணும். இந்த பார்ட்டில் அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம ஒரு கார் சாவி எடுத்துகிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். போகிறதுக்கு முன்னே என்ன பார்க்கணும், அதை பார்க்குறதுனால வண்டியோட மெயின்டெனன்ஸ் எந்த அளவு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா லிக்விட் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மனுஷன் உடம்புல வந்து ரத்தம் நிறையா திரவங்கள் இருக்கிற மாதிரி ஒரு காருடைய இதுக்குள்ளேயும் என்ஜினுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஃப்ளூயிட்ஸ் நிறையா ஓடிட்டுருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து அந்த என்ஜினுக்கு ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை பார்க்கலாம், என்னென்ன நம்ம பார்க்கணும், எந்தெந்த டயத்தில் பார்க்கணும், எதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது கேரேஜ்லேயோ அல்லது வந்து கம்பெனிலேயோ பார்ப்பாங்கங்கிறத இப்போ நம்ம கவனிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார் சாவி எடுத்துகிட்டு பேனட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம சேஃப்டி டிப்ஸாக இருந்தால் கூட மெயின்டெனன்ஸ்லேயும் இது வரும். மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் preventive maintenance, periodic maintenance, break down maintenance அப்படிம்பாங்க. இந்த முதல்ல சொன்ன ரெண்டு விஷயங்களும் நம்ம பார்க்கல அப்படின்னா மூணாவதாக பிரேக் டவுனில் நின்று போயிடும். அந்த பிரேக் டவுன் ஆகாமல் பார்க்குறது தான் மெயின்டெனன்ஸ். அப்போ அந்த ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் அப்படின்னா நம்ம தினசரியே வந்து என்ஜின் ஆயில் லெவல் இருக்கா பார்க்கணும். இந்த லெவல் பார்க்குறது எப்படிங்கிறது, இந்த ஸ்டிக்கை நம்ம இழுத்தோம், இது எல்லா கார்லேயுமே இருக்கும். ஆயில் ஸ்டிக் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஆயில் ஸ்டிக்கோட டாப்பில் பார்த்தீங்கன்னா ஓ ஷேப்பில் முடிச்சிருப்பாங்க. இதுவே வந்து கியர் பாக்ஸ் ஆயிலாக இருந்தால் இந்த ஸ்டிக்கோட டாப்பில் வந்து டி ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஒரு நமக்கான ஒரு டிப்ஸு. அப்போ ஆயில் ஸ்டிக்கை எடுத்துடுறோம். இந்த ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா லெவல் வந்து லோ ஹை ரெண்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லோ ஹை இருக்குது. நம்ம தொடச்சிட்டு போட்டு பார்த்தோம்னா, நாங்கள் ரெகுலராக மெயின்டெனன்ஸ் பார்க்குறதுனால இந்த காரில் வந்து ஆயில் இருக்குது. அப்போ இந்த லெவல், அந்த மேக்ஸிமம் ஹைங்கிற லெவல் வரைக்கும் ஆயில் இருக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். என்ஜினுக்கு ஆயில் கொடுத்துட்டோம். அடுத்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கூலண்ட். நிறையா பேர் வந்து கூலண்ட்டு கவனிக்கிறது இல்லை, வண்டி சாவி எடுக்கிறாங்க, பேனட் கூட திறக்கிறது இல்லை. என்கிட்ட ஓட்டக்கூடிய டிரைவர்கள் கூட பேனட் திறக்கிறது இல்லை. பேனட்டே திறக்காமல் வண்டியை தூக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் மூணு வாட்டு உள்ளேருந்து ஒரு பாம்பு வந்து நிற்கும். ஸோ அப்போ நம்ம பேனட் திறக்கும் போதே உள்ளே ஏதாவது மாட்டிக்கிட்டு இருக்கா, பூனை மாட்டிக்கிட்டு இருக்கோம், எலி மாட்டிக்கிட்டு இருக்கோம், அணில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம பேசுகிறோம். அடுத்தது வந்து நம்ம கூலண்ட்டு போகிறோம். கூலண்ட்டு நிறையா வண்டியில் பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் it self coolant டப்பா கூலண்ட் காட்டணும்னா ரேடியேட்டர் காட்டணும். ரேடியேட்டர் நமக்கு இங்கே இருக்குது, இந்த லொக்கேஷன் காட்டணும். இங்கே இருக்குது ரேடியேட்டர் வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஆனால் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் மாடர்ன் வெஹிக்கிள்ஸில் ரேடியேட்டரில் கேப் கொடுக்குறதில்ல. ஹுண்டாய் குரூப்பில் நிறையா கொடுக்குறாங்க, வேறு சில கம்பெனி குரூப்பில் கொடுக்குறாங்க. மாருதியில் ஒரு சில வண்டியில் இங்கே கேப் கொடுக்குறதில்ல. அதற்கு பதிலாக ரேடியேட்டர் ரெசர்வாயர் வச்சிடுறாங்க.
ஸோ இப்போ கூலண்ட் ஆயில், கூலண்ட் வந்து கலக்கலாமா இல்லை வெறும் வாட்டர் ஊற்றணுமாங்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம், அது தனி சாப்டர். அப்போ கூலண்ட் லெவலில் இருக்கா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா லோயர் லெவல் அப்பர் லெவல் இருக்கும். அப்பர் லெவலில் இருக்கணும், மேக்ஸிமம் லெவலில் இருக்கணும். கூலண்ட் பார்த்துட்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், சேஃப்டி, உயிருக்கானது, பிரேக் ஆயில். பிரேக் ஆயில் இருக்கா, இதெல்லாம் டெய்லி பார்க்கணுமானா ஆமாம், டெய்லி பார்க்கணும். என்ன காரணம்னா ஏதோ ஒரு காரணத்தால் மைல்டு லீக்கேஜஸ் இருக்கலாம். அது மாதிரி லீக்கேஜஸ் இருக்கும்போது பிரேக் ஆயில் இதில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். மைல்டு லீக்கேஜஸ் இருக்கலாம். நேற்று நைட் தான் கொண்டு நிறுத்தியிருப்போம், காலையில் வண்டி எடுத்து போகும்போது லீக்கேஜால் பிரேக் ஆயில் போயிடும், இல்லை இன்ஜின் ஆயில் போயிடும், ஒன்றே இன்ஜின் ஸ்டக் ஆகும், அப்படி பிரேக் பிடிக்காது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். பிரேக் ஆயில் பார்த்துடுறோம். இதற்கு அடுத்து பார்க்க வேண்டியது, இதில் வந்து electric power steering, electronic power steering, E P S வண்டி, அதனால் பவர் ஸ்டேரிங் பம்ப் இல்லை. ஒருவேளை பவர் ஸ்டேரிங் ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங்காக இருந்தால் இது பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங்க்கான ஆயில் இருக்கும். பழைய மாடல் வண்டிகள் இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஆறு ஏழு வரைக்கும் அந்த ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் வந்துச்சு. அந்த மாடல் வண்டி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் ஆயில் பார்க்கணும். அது பார்க்கலன்னா ஸ்டேரிங் நமக்கு டைட்டாகி போயிடும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா கிளச்சு. பெரிய கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் பக்கத்தில் கிளச்சு சிலிண்டர் அப்படின்னு ஒன்று வச்சு கிளச்சுக்கு ஆயில் ஊற்றுறதுக்கு ஒரு கண்டெய்னர் இதே மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம அதையும் கவனிக்கணும். ஸோ இப்போ கிளச் ஆயில் பார்த்துறோம். இது ரெண்டும் இந்த மெஷின் இந்த வண்டியில் இல்லை. அடுத்தது நம்மளுடைய ஒரு அடிஷ்னல் சேஃப்டிக்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னா வைப்பர், வைப்பருக்கான வாட்டர். இதில் வந்து தண்ணி ஊற்றி லெவல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து விண்ட்ஷீல்டில் மேலே தண்ணி அடிக்கும். நிறையா டஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளேருந்து பாஸ் கொடுக்கும்போது, அதாவது வைப்பருடையதை மிஸ்டில் கொடுக்கும்பொழுது இதில் ஸ்ப்ரே ஆகி கண்ணாடி க்ளீன் ஆகும். இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் பார்த்துக்க வேண்டியது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ஏதாவது அப்நார்மல் இருக்கா, ஏதாவது அப்நார்மல் ஏதாவது வித்தியாசமாக நமக்கு தெரியுதாங்கிறத செக் பண்ணிக்கிறோம். அதே போல் பேட்டரி, பேட்டரி வந்து கரெக்டாக இருக்கா, டெர்மினல்ஸ் எல்லாம் வந்து சல்ஃபேஷன் ஆகிருக்கா. அந்த பாசிட்டிவ் டெர்மினலில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ஒரு மாதிரி பிடிக்கும். நான் இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா வாசலின் வச்சுருக்கேன், பெட்ரோலியம் ஜெல்லி வச்சுருக்கேன். அது போல் வச்சுக்கணும். இதில் வந்து சல்ஃபேஷன் ஆகிருந்தால் இதெல்லாம் க்ளீனாக இருக்கணும், டெர்மினல்லாம் க்ளீனாக இருக்கணும். இல்லைன்னா லூஸ் கனெக்ஷன் ஆகும், ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும், லைட் அடியாது, இந்த மாதிரியான ட்ரபிள்லாம் வரும். இது வந்து உங்களுக்கு பேனட் உள்ள கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்து நம்ம உள்ளே என்ன பார்க்கணும், இப்போ நம்ம வந்து ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணும்னு பேசியிருந்தால் கூட இது எல்லாமே வந்து ரெகுலர் மெயின்டெனன்ஸில் வரும். இது போல் ரெகுலர் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய வாகனங்கள் ரொம்ப நாள் வந்து பிரச்சனைகள் கொடுக்காம நல்லபடியாக ஓடும். அடுத்து நம்ம வந்து டிரைவர் கேபினில் என்னென்ன பார்க்கணும், என்னென்ன கவனிக்கணுங்கிற பேசுவோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்ம கவனிக்க வேண்டிய சிம்பிள் கேபின் உள்ளே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒரு கார் நம்ம வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டு உள்ளே போயிருக்கோம். இந்த காரில் ஆஸ் யூஷுவல் ஸ்டேரிங் ப்ளே பார்ப்போம். இப்போ ஸ்டேரிங் ப்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு தான். மேக்ஸிமம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்கலாம், அல்லது இரண்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கலாம். இதுக்கு மேலே லொட லொடன்னு ரொம்ப ஓவர் டர்ன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோலில் பிரச்சனை வரும். ஏதோ சம்திங் ராங் இருக்குன்னு அர்த்தம். இதை பார்த்துக்கணும். ஏதாவது தவறு இருந்தால் இதை வந்து உடனடியாக கேரேஜ் எடுத்து போயிட்டு ரீசெட் பண்ணிக்கணும். அடுத்தது கவனிக்க வேண்டியது ஏபிசி, ஆக்சிலரேட்டர், பிரேக், கிளச், மூணு பெடல் ஏபிசின்னு சொல்லிட்டோம். இந்த மூணு பெடலும் அதனுடைய பொசிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சவுண்டு வருதா, ஆப்ரேட் பண்ணும்போது சவுண்டு வருதா, ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு வருதா, எக்ஸசிவ் ப்ளே இருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிறோம். அடுத்தது கியர். இது நிறையா வே நிறைய வெஹிக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஃபஸ்ட்டு கியர் விழலை, ரிவர்ஸ் கியர் விழலைங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இந்த கியர் லீவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா கியர் லீவர் பெட் மெக்கானிசம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு இரண்டு புஷ்ஷஸ், வண்டி கம்பெனியை பொறுத்து இரண்டோ அல்லது நான்கு புஷ்ஷஸோ இருக்கும். இதற்கு ஒரு மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேஞ்சு போச்சு, அன் அதாவது நம்ம யூஸ் பண்ணும்போதே பிரச்சனை வருது, ஆரம்பத்திலே பிரச்சனை வரும்பொழுதே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா காஸ்ட்டும் கம்மியாக இருக்கும், டைமும் வந்து சேவ் ஆகும். ஒரு அரை மணி நேரத்தில் முடியக்கூடிய வேலை டேமேஜ் ஆகி பெருசாக போயிடுச்சு அப்படின்னா எக்ஸஸாக டைம் ஆகும், எக்ஸஸாக எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஸோ அது ஃபஸ்ட்டு கியர் வந்து சிக்குது, ரிவர்ஸ் கியர் சிக்குது அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஆரம்ப காலத்திலே பார்க்கணும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதனுடைய பொசிஷனில் இருக்கா பார்க்கணும். இல்லைன்னா கேரேஜ் கொண்டு போயிட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கணும். பார்க்கிங் கியர், பார்க்கிங் பிரேக் அப்படின்னு சொல்லுவோம், பார்க்கிங் பார்க்கிங் பிரேக் சொல்லுவோம். இந்த பார்க்கிங் பிரேக் வந்து நிறைய பேர் இழுக்கக்கூடிய மெத்தடே தப்பாக இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நான் போட்டிருக்கேன், இப்படி இருக்கும், இப்படி சர்ருமாங்க, அப்படியே சர்ருமாங்க. இது ரொம்ப தவறு. ஜென்டிலாக இந்த இதை ப்ரெஸ் பண்ணிக்கிறோம், ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இழுக்கணும். அதே போல் இழுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்லோப்பில் நின்னோம்னா ரொம்ப எக்ஸசிவாக ஸ்ட்ரென்த்து கொடுத்து லாக் பண்ணலாம். ஒரு நார்மலான தரையில் நிறுத்தும் பொழுது ஜென்டிலாக உங்களுக்கு இப்படி இழுத்து விட்டிங்கனாலே போதும். உங்களுடைய பார்க்கிங் பிரேக் கேபிள் நல்லா இருக்குது, இந்த சிஸ்டம் நல்லா இருக்குன்னா ஜென்டிலாக இழுத்து விட்டிங்கனாலே வண்டி மூவ் ஆகாது. அதே மாதிரி ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக இறக்கணும். இதெல்லாம் நம்ம கேபின் உள்ளே பார்க்க வேண்டியது. அடுத்தது இது வந்து இரண்டாவது சாப்டர். அடுத்த சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டயர், வெஹிக்கிளுடைய டயர் மெயின்டெனன்ஸ், சஸ்பென்ஷன், ஸ்பீடோமீட்டரில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய காஷன் லைட்ஸ், வார்னிங் லைட்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லுதுங்கிறத பற்றி அடுத்த சாப்டரில் பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக இதை நம்ம வந்து அன்னாடம் வண்டி எடுத்து ஓட்டுறதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும்னு சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா வெஹிக்கிள் வந்து ஒரு நம்பிக்கையான ஜேர்னியை கொடுக்கும். ஒரு இரநூறு கிலோமீட்டர் போகிறோம், ஐநூறு கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னா நம்பிக்கையான ஜேர்னியை கொடுக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரலாம். அதே போல் இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம்னா ரெகுலராக பார்க்கக்கூடிய வண்டிகளில் டக்கு டக்குன்னு வேலை முடிச்சிருவோம். பெரிய செலவுகள், டைம் வேஸ்ட் ஆகாது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக புதிய புதியதாக கார் வாங்கி நிறையா வந்து அவங்களுக்கு வந்து மனசில் ஒரு குழப்பம் இருக்கும், என்ன பண்ணுறது, கார் வாங்கியிருக்கோம், யார்கிட்ட மெயின்டைன் பண்ணுறது, என்ன ஏதுங்கிற ஒரு குழப்பம்லாம் இருக்கும். அந்த மாதிரியான நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து நான் ஒரு இருபது இது சாப்டர் வந்து இதில் வந்து யோசிச்சிருக்கேன். இருபது வரப்போதா, பதினாறு வரப்போதா, பதினேழு வரப்போதா தெரில. கண்டிப்பாக ஒரு கார், அந்த கார் சின்ன காராக இருக்கட்டும் பெரிய காராக இருக்கட்டும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுங்கிற ஏ டு இசட் இந்த பிளேலிஸ்ட்டில் வரும். இதை பிளேலிஸ்ட்டாக நம்ம போட போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி. சிவா.